மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். Maanyan Mayam சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அந்த வகையில் நம்ம Maanyan Mayam சேனல்ல தொடர்ந்து இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு ஒவ்வொன்றும் சொல்லி வருகின்றோம். அந்த வகையில் இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விஸ்வாச வருஷம் சித்திரை 1 அன்று பிறக்கின்றது. நம் வாழ்வில் புளிப்பு, இனிப்பு, கசப்பு, துவர்ப்பு, காரம் எல்லாம் கலந்து இருக்க வேண்டும் என்பதற்காக மாங்காய், வெல்லம், காய்ந்த மிளகாய், வேப்பம்பூ எல்லாம் சேர்த்து மாங்காய் பச்சடி செய்து அதை இறைவனுக்கு படைப்பார்கள். வருகின்ற அனைவருக்கும் அதை அருந்தவும் கொடுப்பார்கள். அந்த வகையில இந்த தமிழ் புத்தாண்டு விஸ்வாச வருஷம் 12 ராசிகளுக்கும் எவ்வாறு இருக்கும் என்று சோழி பிரசன்னம் மூலம் பார்க்கலாம். ராசிக்கு மூணாவது ராசியில தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது. சந்தோஷம், தைரியம் அதிகரிக்கும். தடுமாற்றமெல்லாம் நீங்கி முன்னேற்ற பாதை புலப்படும். குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு இந்த வருடம் மே 11 முதல் குரு 10ஆம் இடத்திலிருந்து விலக போவதனால உத்தியோகத்துல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தும். 11இல் அமரும் கிரகம் குரு. அற்புதமான பலன்களை கொடுக்கும் குரு பகவான் பூரண சுபர், கஷ்டங்களில் இருந்து விடுவிக்கப் போகிறார். பணவரவில் இருந்த தடைகளெல்லாம் நீங்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் ஏற்பாடாகும். சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கும். ஏப்ரல் 26ஆம் தேதி கேது பகவான் ராசியிலேயே பிரவேசிக்க போகிறார். ராகு 7ஆம் இடத்தில் அமரப்போகிறார். எதிர்மறை சிந்தனை மறையும். கவலைகள் அவ்வப்போது வந்து நீங்கும். இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நிம்மதி உண்டாகும். பதவி உயர்வுக்கும் வாய்ப்புண்டு. விமர்சனங்கள் குறித்து கவலைப்பட வேண்டாம். மே மாதம் வரை குரு ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்தாலும் குரு பெயர்ச்சியில 11ஆம் இடமான லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால நற்பலன்களை எல்லாம் வாரி வழங்குவார். மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். சுப காரியங்கள்லாம் நடக்கும். வாகன யோகமும் உண்டு. கண்டகஸ்தானத்தில் இருந்த சனி அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்திற்கு செல்வதனால சனி கெடுத்தாலும் சனியால் கெடுக்கப்படுவது குருவால் கொடுக்கப்படும். குரு யோக நிலை வழங்கும் போது சனியோட தாக்குதல் பெரிய அளவுல இருக்காது. மே மாதம் வரக்கூடிய ராகு கேது பயிற்சியில் ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருந்து கேது ராசிக்குள்ளும் 8ஆம் இடத்தில் இருந்த ராகு 7ஆம் இடத்திற்கு பின்னோக்கி வருவதனால மனக்குழப்பங்கள்லாம் காணப்படும். ராசிக்கு 8ல சூரியன், சுக்கிரன், புதன், சனி, 12இல் செவ்வாய் சஞ்சரிக்கிறதுனால எதிலும் மிகவும் கவனத்தோட செயல்பட வேண்டும். கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை முதலீடு செய்ய வேண்டாம். கணவன் மனைவியிடையே வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்துல நிம்மதி குறையும். பேச்சுல நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சுக்கிரன் வக்கரகதியில் இருக்கிறதுனால பணவரவு சற்று தேவைக்கேற்றபடி இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அதிக கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் வியாபாரத்துல கூட்டாளிகளோட ஒற்றுமையற்ற காரணத்தினால சற்று மந்த நிலையை சந்திக்க வேண்டியிருக்கும். என்றாலும் லாபம் குறையாம இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலையில் கெடுபிடிகள் ஏற்பட்டாலும் உடன் இருப்பவர்களோட ஒத்துழைப்பு மிக நன்றாக இருக்கும். வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக நல்லது. கெட்ட கிரகங்களோட கோளாறுனாலையும் பிறவியிலிருந்தே இயற்கையாகவே அமைந்துள்ள அவசரமான புத்தியோட அமைப்புனாலையும் இதுவரை அளவில்லாத பல காரியங்களில் ஈடுபட்டு ஏமாற்றமும் ஏராளமான பொருள் நஷ்டமும் கடன் தொல்லைகளும் நோய்களும் மிகவும் பாதிச்சு கல்லடிப்பட்டு கண்ணாடி போல உங்களோட குடும்பம் ஆளுக்கு ஒரு தேசமா சிதறப்பட்டு இருக்கும் நிலையே மிகவும் ஈனஸ்கதியில் வாழ்நாள் கழித்து வருகின்றீர்கள். அப்படி இருந்தும் இன்னமும் உங்களுடைய அபலமான குணத்தை தள்ளி வைக்காம முன்கோபத்தினால உறவினர்களிடத்துல பகையும் நண்பர்களால துரோகங்களும் பல பேரால அவமான வகை சொற்களும் அமைய பெற்றுள்ளதை ஆழ்ந்து யோசித்து நடந்து கொள்ளுங்கள். ஆகாத காரியங்களை நுழைஞ்சு அவமானம் அடையாதீங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். சோர்வான கெட்ட கிரகங்கள் உங்களோட சுய புத்திய கலைச்சாலும் நல்ல பெரிய மனிதர்களின் வார்த்தைகளை பின்பற்றி நடக்க இன்னும் 2 மாதத்துக்கு பிறகு ஒரு பெண்ணுனால உங்களுக்கு ஒரு அபாண்ட பழியும் வரலாம். முன்னெச்சரிக்கையா நடந்து கொள்ளுங்க. இந்த சமயத்துல எந்த காரியத்தையும் செய்ய வேண்டாம். அப்படி துணிந்து செய்தீர்களானால் தோல்வியே உண்டாகும். அடுத்த மாதத்திலிருந்து எக்காரியத்திலும் வெற்றி காண்பீர்கள். அதே சமயம் திருத்தணி அருகே உள்ள அகூர் பாலசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்குள்ள பாதாள பிரத்திங்கரா தேவிக்கு 54 எலுமிச்சம்பழ மாலை கோர்த்து 2 நெய் தீபம் ஏற்றி விளக்கு ஏற்றி வணங்கி வர நன்மைகள் உண்டாகும். அதே சமயம் சனீஸ்வர பகவானுக்கு எள்ளெண்ணெய் அபிஷேகமும் 7 எள் தீபமும் ஏற்றி வர நீங்களோட இந்த சனியன்ற பாதிப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும்.